இதே கே கே நகரில் இறைவன் என்னை இந்த நகர் விநாயகர் கோயிலில் வைத்து தான் நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர வேண்டும் என்ற முடிவை நான் அண்ணாமலையில் ஈஸ்வரின் மகனான விநாயகரிடம் அந்த முடிவை எடுத்தேன் இன்று அண்ணாமலையாரே வந்து ஆசீர்வதிப்பதை போல நான் உணர்கிறேன்

மரியாதைக்குரிய பிரதமருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் அருமை தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் எனக்கு இது ஒரு புது அனுபவம் தான் வருகை புரிந்திருக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியை வலிமை மிகுந்த கட்சியாக பலம் பொருந்திய கட்சியாக தமிழகம் முழுவதும் வலம் வந்து பலம் பொருந்திய கட்சியாக மாற்றிய அன்பு தம்பி இளம் சிங்கம் அண்ணாமலை அவரின் வருகை நமக்கு மிகுந்த உற்சாக

இது உலகமே வியக்கும் அளவிற்கு நம் கட்சியை பலப்படுத்தி இருக்கிறார் அவருக்கு நான் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்வேன் இந்த தொகுதியை பொறுத்தவற்றில் அன்பு தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகை தந்திருப்பது சென்னைக்கு தென் சென்னைக்கு

இந்த தென் இதே கே கே நகரில் என்னை ஆசீர்வதித்து இந்த கே கே நகர் விநாயகர் கோயிலில் வைத்து சேர வேண்டும் என்ற முடிவை நான் எடுத்தேன் அண்ணாமலையின் ஈஸ்வரின் மகனான விநாயகரிடம் அந்த முடிவை எடுத்தேன் இன்று அண்ணாமலையாரே வந்து ஆசீர்வதிப்பதை போல நான் உணர்கிறேன் அதே போல இந்த பகுதியில் தான் நான் ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் வசித்து வருகிறேன் இருபது ஆண்டு காலம் என்ன கிளினிக் நடத்தினேன் இங்க எல்லாம் கேக்குறாங்க ஏன் தென் வந்தேன்னு தென் வரவில்லை நாற்பது ஆண்டு காலமாக இந்த மக்களோடு நான் வசிக்கிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இதே நேரத்துல கிளினிக் வச்சிருந்தேன் அந்த கிளினிக் பேர் என்ன தெரியுமா நூறு ரூபாய் கிளினிக் ஏன்னா

பொதுமக்களுக்கு கர்ப்பிணி பெண்களுக்கு நான் மிக மிக குறைந்த விலையில் செய்து கொடுத்தேன் என்பதையும் பெருமையாக கருதுகிறேன் ஆக பாரதிய ஜனதா கட்சியின் பழக்கம் என்ன என்றால் சேவை செய்துவிட்டு ஒரு பள்ளத்தில் ஓட்டை விழுந்து ஒரு சிறு பெண் இங்கே உள்ளே விழுந்தார் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும் என்னிடம் கேட்டார்கள் இரண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே போட்டி போடுகிறார்களே நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று நான் சொன்னேன் அவர்கள் நிச்சயமாக இரண்டு பேரும் உறுப்பினர்களாக நிரந்தரமாக போகிறார்கள் இந்த பகுதி மக்களின் பிரச்சனைகள் எனக்கு நன்றாக தெரியும் நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் மரியாதைக்குரிய அகில பாரத தலைவருக்கு நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் அருமை தம்பி மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் எனக்கு இது ஒரு புது அனுபவம்தான் தான் அதனால நிச்சயமாக இது அவர் பேச வேண்டும் உங்கள் சகோதரியாக உங்கள் அக்காவாக நான் இங்க வந்திருக்கிறேன் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ